வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து Trichy Mangal & Mangalல இருக்கக்கூடிய நகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து சிங்கிள் பேங்கில் நம்ம வந்து போடுவோம் இல்லையா, ஒத்த வளையலாக வந்து கையில் போடுறது மாதிரியான நிறைய டிசைன்ஸ், அதுக்கடுத்து வந்து இப்போ ட்ரெண்டிங்காக வந்திருக்கக்கூடிய நிறைய டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா bracelet, அதுக்கடுத்து வந்து அந்த சிங்கிள் பேங்கில் இருக்கக்கூடியது தான். bracelet டைப்பில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப கம்மி கிராமுக்கு இந்த அளவுக்குலாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கம்மி கிராமில் நல்லா பார்வையான நகைகள் வந்து உங்களுக்கு வந்து இதில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து சிங்கிளாக போடக்கூடிய அந்த bracelet டைப்பு 10 கிராம் 590 மில்லிகிராம். ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி மேலே ஸ்டோன் வச்ச மாடல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து சாதாரணமாக ஒரு சாரியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் ஒரு 6 கிராம்ல இருந்து கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். கையில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு போட்டும் காட்டியிருக்கேன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அழகாக இருந்தது. இதோடைய கிராம் வந்துட்டு 10 கிராம் 590 மில்லிகிராம். இதுக்கு வந்து வேஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் 12%லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படியே காட்டியிருக்கேன் உங்களுக்கு கிராம் வந்து தெரிகிற அளவுக்கு. இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா கல் வச்சு இருக்குது, 12 கிராம் வந்து வருது. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, வளையல் டைப்லேயே இருந்தது. ரொம்ப சிம்பிளாக பார்க்குறதுக்கு வந்து வளையல் மாதிரி ஒரு 2 பேங்கிள் வந்து சேர்த்து போடுறதுக்கு மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு டிசைன் இது. அந்த பால்லாம் வந்து நகர்ற மாதிரியான ஒரு செட்டிங்ஸில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்கள், 7 கிராம் தான். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு டிசைன். இது வந்து மேலே கல் வச்சு 9 கிராம் 415 மில்லிகிராம். இதுவும் பாருங்கள் சிம்பிளாக இருக்குது. 7 கிராம் 900 மில்லிகிராமில் இருக்குது. ஒரு அதிக கிராம் எடுக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஒரு சிம்பிளாக என்கிட்ட இருக்கிற பைசாக்கு நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கம்மி கிராம்ஸ்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்றப்போ நம்ம வந்துட்டு இது மாதிரிலாம் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒரு கையில் வந்து இந்த மாதிரி வளையல் போட்டுட்டு இன்னொரு கையில் வாட்ச் போட்டுக்கலாம். இந்த டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. 16 கிராம் 915 மில்லிகிராம். மகாலட்சுமி படம் போட்டது மாதிரி அந்த விக்கிரகம் இருக்கிறது மாதிரியான ஒரு டிசைன். இது வந்து 2 ஹார்ட் இருக்கிறது மாதிரி. இந்த மாதிரி கிளிட்டர் ஆகிறது வந்து இப்போ ஒயிட் கலரில் உங்களுக்கு கிளிட்டர் ஆகிற மாதிரி தெரிகிறது வந்து ஸ்டோன் கிடையாது, அது வந்து அந்த ஒயிட் கோல்டுன்ற மாதிரி அந்த ஒரு கிளிட்டரிங்காக பண்ணியிருக்கிறாங்க.
இங்கே வந்து ஆன்லைனில் வந்து சிட்டு ஸ்கீமும் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்துட்டு கடைக்கு வந்து நேரடியாக போடணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஆன்லைனில் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அது வந்து மெச்சூர் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து சேர்ந்துருக்க அளவுக்கு வந்து தங்கம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஸ்கீம்ஸும் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த பேங்கிள் பாருங்கள், ஒரு வித்தியாசமாக ஒரு 7 கிராம் 600 சொச்சம் மில்லிகிராமில் இருக்குது. இது வந்து ரெண்டு சைடும் மாங்காய் இருக்கிறது மாதிரியான ஒரு டிசைனில் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து சிங்கிளாக kadabangle மாதிரி வரும். ரொம்பவே ஒரு அழகழகான டிசைன்ஸ்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகாக இருந்தது. நம்ம வந்து வாங்குறோமோ இல்லையோ, இப்போ விற்கிற விலைவாசிக்கு வந்துட்டு நம்ம வந்து வாங்குறோமோ இல்லையோ, இந்த மாதிரி வந்து பார்த்து வச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணி நம்ம வாங்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஒரு Single bangle வந்து கையில் போட்டது மாதிரியான ஒரு குட்டி ஃப்ளவர் கொடுத்து வச்சுருக்குறாங்க. இது வந்து 5 கிராமில் ஸ்டார்ட் ஆகுது. 5 கிராம் 910 மில்லி கிராமில் நல்லா அழுத்தமாகவே இருந்தது. நான் கையில் எடுத்து பார்த்தேன், நல்லா அழுத்தமாக இருந்தது. ஒரு வேளை போலாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன், அப்படி கிடையாது. நல்லாவே நம்ம வந்து டெய்லி யூஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருந்தது. அடுத்து இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டோன் வச்சது மாதிரி 14 கிராம் 190 மில்லிகிராம். அடுத்து இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னாக்கா 16 கிராம் 590 மில்லிகிராமில் இருக்குது. அடுத்து இது பார்த்தோம்னா ஒரு குட்டி ஃப்ளவர் கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு டிசைன் இது. இது 13 கிராம் 890 மில்லிகிராமில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி Single bangle தான் பார்க்குறோம். இந்த வீடியோலேயே வந்துட்டு பேபிஸ்க்கான அந்த குழந்தைங்களுக்கு போடக்கூடிய குட்டி குட்டி அந்த bracelet டைப்பில் இருக்கக்கூடிய வளையல் மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே காட்டியிருக்கேன். அதுக்கடுத்து ஜென்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காப்புமே காட்டியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சிங்கிளாக உங்களுக்கு இப்படியெல்லாம் காட்டுறது வந்து அந்த வெயிட்டோட நல்லா தெரிகிற மாதிரியான உங்களுக்கு வந்து பார்த்த விட்டே தெரிகிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியலை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ நான் காட்டியிருக்க அந்த டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டு காட்டி கூட நீங்கள் அது மாதிரி வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்துட்டு நினப்போம் வளையல் அப்படின்னு போனாவே ரொம்ப அதிக கிராமில் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், இப்போ நான் காட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 கிராம் தான். ஆனால் வந்துட்டு எவ்வளோ அழகாக ஒரு 2 பேங்கிள் சேர்ந்தது மாதிரியான ஒரு டிசைன் வந்து கொடுக்குது, அந்த லுக் வந்து கொடுக்குது. அதுக்கடுத்து ஒரு வேளை வந்து அதில் கல் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களே அதில் அந்த டேக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் எனாமல் வச்சது. அதுக்கடுத்து அந்த ரோஸ் gold, ஒயிட் gold அது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து மிக்ஸ் பண்ணி தனியாக உங்களுக்கு அந்த கிளிட்டரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ காட்டுற அந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதோடைய வெயிட் வந்து 16 கிராம் 295 மில்லிகிராம். ஆனால் வந்துட்டு அந்த மேலே கொடுத்துருக்கிறது வந்து எனாமல் தான் கொடுத்துருக்காங்க. நான் கூட கல் வச்சுருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் வந்து நம்ம பக்கத்தில் பார்க்குறப்போ தான் தெரிஞ்சுது அது வந்து எனாமல் டைப்பு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், 12 கிராம் 835 மில்லிகிராம். நமக்கு வந்துட்டு கல் இல்லாமல் வேணும், வெறும் பியூர் அந்த தங்கமாக வேணும் அப்படின்ற மாதிரியும் நம்ம கேட்டோம்னா அந்த மாதிரியான டிசைன்ஸுமே கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு கல் வச்சு பிடிக்காது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து 11 கிராம் 900 சொச்சம் மில்லிகிராம், 12% வந்து இதுக்கு வேஸ்டேஜ் வருது. இந்த மாதிரி ஸ்டார்டிங் வந்து 12% இருந்து இருக்குது. நம்ம ஒவ்வொரு டிசைன் பொறுத்து அது மாறும். அந்த டேக்லேயே வந்து அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு டைப்பில் இருக்கக்கூடிய bracelet வந்து பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த கான்செப்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப கம்மி கிராமுக்கு ஒரு 4 கிராம்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த 4 கிராமுக்கு ஸ்டார்ட் ஆகிறது வந்து இப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால இப்போ 6 கிராம்ல இருந்து காட்டியிருக்கிறாங்க. இது வந்து எப்படி ஒரு லுக் கொடுக்கும் அப்படின்றதையுமே வந்து கையில் போட்டும் காட்டியிருக்கிறோம். எல்லாமே பாருங்கள், ஒரு 6 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கை வந்து எந்த அளவுக்கு வந்து தடியாக இருந்தாலும் இல்லை மெல்லிசாக இருந்தாலும் குழந்தைங்க முதற்கொண்டு போடலாம். குழந்தையில வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்துட்டு கடைசி வரைக்கும் போட்டுக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணி. அந்த மாதிரியான ஒரு டைப் இது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எனாமல் மாதிரி கொடுத்துருந்தாங்க வித்தியாசமாக. அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. இது மாதிரியும் இல்லாமல் பேங்கிள் மாதிரியும் வருது. இந்த நம்ம கை கிட்ட வர்றது வந்து பேங்கிள் டைப்பில் வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்குது. இப்போ பாருங்க, அவங்க கையில் போட்டு காட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு வேணால் நம்ம கைக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து 8 கிராம். இனிமேல் பார்க்குறதும் இந்த சிங்கிளாக போடக்கூடியது தான். பேங்கிள் டைப்பில் இந்த ஸ்க்ரூ டைப்பில் வர்றது, அதுக்கடுத்து வந்து கொக்கி டைப்பில் வர்றது. இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து வெயிட்டோடவே காட்டியிருக்கேன். இப்போ எடுத்து காட்டினது வந்து 23 கிராம் கிட்ட வருது. இது பார்த்தீங்கன்னா பின்னல் டைப்பில் 9 கிராம் 935 மில்லிகிராம். இந்த ஸ்டோன் வச்சுருக்கிறது வந்து 40 கிராம். அதில் வந்து உங்களுக்கு ஸ்டோனுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எந்த அளவுக்கு அதில் வந்து ஸ்டோன் வருது அப்படின்றது. இது வந்து 37 கிராம். நடுவில் வந்து மயில் மாதிரியான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இதுக்கடுத்து எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ காட்டுறது பாருங்கள், ஒரு சிங்கிள் பேங்கிள் தான் இது. பேங்கிள் டைப்பில் இருக்கக்கூடியது. இதோடைய வெயிட் வந்து 19 கிராம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு 14 கிராம்ல இருந்தே ஆரம்பிக்குது. நம்ம இது ஒன்று போட்டாலுமே பார்க்குறதுக்கு வந்து ஒரு 4-5 பேங்கிள் வந்து சேர்ந்து போட்டிருக்கிறது மாதிரியான ஒரு லுக் வந்து கொடுக்கும். கைக்கு வந்து நல்லா நிறைவாக அப்படியே வந்துட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
அதுக்கடுத்து ஜென்ஸ்க்கான அந்த காப்பு டைப் வந்து பார்ப்போம். இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா 20 கிராம் 110 மில்லிகிராம். அந்த கைட்டை வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து நிறைய விதவிதமான அந்த ஒரு கான்செப்டில் வந்து பண்ணியிருந்தாங்க. யானை ஃபேஸ் உள்ளது, அதுக்கடுத்து வந்து சிங்கம், இந்த மாதிரியான புலி வந்து அந்த கர்ஜிச்சிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் வச்சு கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அதெல்லாமே காட்டியிருக்கேன் க்ளோஸ்அப்பில்.
இதோடைய ஸ்டார்டிங் கிராம்னு பார்த்தோம்னாக்கா 16 கிராம், அதாவது ஒரு 2 பவுன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1.5 பவுனுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறது மாதிரியான ஒரு டைப்பில் வந்து இருக்குது. நல்லா போல்டாக வேணும், பார்க்குறதுக்கே வந்து ஒரு கம்பீரமாக இருக்கிறது மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து 16 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறும் காப்பு மாதிரி வர்றது வந்து உங்களுக்கு ஒரு பவுனு 1.5 பவுன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரியுமே வந்து வேணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம்.
இப்போ இதே மாதிரி டிசைனில் வந்து அப்பா பையன் 2 பேரும் போடணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து செஞ்சும் கொடுப்பாங்க. நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னாக்கா செஞ்சும் கொடுப்பாங்க. நிறைய டிசைன்ஸும் வச்சுருக்காங்க, அதுலேயுமே சூஸ் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி ஆண் குழந்தைங்கள வந்து சின்ன பசங்களுக்கான அந்த காப்புமே காட்டியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுவுமே பாருங்கள், அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். இப்போ பார்க்குறது வந்து துபாய் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இது விரும்பி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து கையில் போட்டோம் அப்படின்னாக்கா ஃபுல்லாக அப்படியே கை ஃபுல்லாக கவர் ஆகிடும். பார்க்குறதுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்குது. இந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு 25 26 கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு கையில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றதுமே வந்து இப்போ வச்சு காட்டியிருக்கோம், பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து ஒரு 3லேருந்து 3.5 பவுனுக்குள்ளே வருது. இப்போ 3 பவுனுக்குலாம் நம்ம வளையலாக எடுத்தோம் அப்படின்னாக்கா அது வந்து அந்த அளவுக்கு ஒரு லுக் கொடுக்காது. இதுவே பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாக இது ஒன்று போட்டாலுமே எந்த அளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு கிராண்டாக இருக்குன்ட்டு. 29 கிராம் இது வந்துட்டு. அடுத்து இந்த டிசைன் வந்து 46 கிராம் 755 மில்லிகிராம் வருது. 16% வந்து வேஸ்டேஜ் வருது. அடுத்து இந்த டிசைன் வந்து 52 கிராம் வந்துட்டு வருது. நல்லா கை ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்கிறது மாதிரியான ஒரு டிசைன். அதுக்கடுத்து வந்து குழந்தைங்களுக்கான அந்த காப்பு வந்து பார்க்குறோம். இது வந்து ஸ்டார்டிங் ஒரு 3 கிராம்ல இருந்து இருக்குது குழந்தைங்களுக்கு. விதவிதமாக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்து எடுக்கிற அளவுக்கு. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டைப்லையும் இருக்குது. அவங்க வந்து இப்போ காட்டுவாங்க உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படின்ட்டு.
நம்ம வந்து சின்ன குழந்தை அவங்க பிறந்த புதுசில் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அது வந்து கொஞ்ச நாளைக்கு வச்சு கூட போடலாம். அவங்களுக்கு ஒரு 5 வயசு வரைக்குமே வச்சு கூட போடலாம். அந்த மாதிரியான அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற டைப்பில் இருக்குது. இது பாருங்கள், பசங்களுக்கான அந்த காப்பு டைப்பு. ஒரு சைடு வந்து அந்த பட்டை மாதிரியான ஒரு டிசைனும் இன்னொரு சைடு வந்து ஓம் போட்டும் இருக்குது. ஒருவேளை நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, குழந்தைக்கு வந்து முருகன் பேர் வச்சுருந்தாக்கா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை வந்துட்டு முருகன் வந்து ரொம்ப பிடிக்கும், பக்தியாக இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி வந்து ஒரு டிசைன் எடுத்து போடலாம். ரொம்பவே ஒரு அழகான டிசைன் இது. 14 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல உறுதியாகவும் இருக்குது. நம்ம வந்து இந்த அளவுக்கு கம்மியான கிராமாக இருக்குது, போலாக இருக்குமா அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. நான் வந்து கையில் எடுத்து பார்த்தேன், நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பெண் குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தையிலேருந்து நம்ம வந்து அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகிற வரைக்கும் போடலாம். ஒரு 5-6 வயசு வரைக்கும் போடலாம். அந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. அட்ஜஸ்ட் பண்ணுற டைப்பு தான். அதனால் நம்ம வந்து பயப்படாமல் வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள், 3,990 கிராம் தான். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க கை பெருசாகிறதுக்கு தக்கன, இல்லை குட்டியாக இருக்கிறதுக்கு தக்கன நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லா கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறது வந்து ஒரு சிம்பிளாக கொஞ்சமாக தான் காட்டியிருக்கேன். இன்னும் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். பெரியவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவாக காட்டுறேன். இந்த டிசைன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. 2 சிங்கம் இருக்கிறது மாதிரியான, அதோடைய ஃபேஸ் வந்து இருக்கிறது மாதிரியான ஒரு டிசைன் வந்து இருந்தது. இது வந்துட்டு கொக்கி டைப் தான். அந்த கொக்கி மாதிரி போட்டுக்கலாம் குழந்தைங்களுக்கானது. இதோடைய வெயிட் வந்து ஒரு 11 கிராம் கிட்ட வந்தது. மற்ற எல்லாம் பாருங்கள், 4 கிராம், 4,975 கிராம் இந்த மாதிரியான டிசைன்ஸில் இருந்துச்சு. 3 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைங்களுக்கு வந்து 3 கிராம் மினிமம் 3 கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அட்ஜஸ்ட் பண்ணுற டைப் அப்படின்றப்போ நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வச்சு போட்டு விடுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டிசைன் காட்டுவேன் பாருங்கள். அதெல்லாம் உருத்தா எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு கம்மி கிராமுக்கு வந்துட்டு அவங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா அந்த சல சலன்னு அந்த ஒரு சவுண்டோட அழகாக இருந்தது. இதெல்லாம் மினிமம் 12% வேஸ்டேஜ் ஆரம்பிக்குது. 3 கிராம் 925 மில்லிகிராம் இதோடைய வெயிட்டு. இது பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கான அந்த காப்பு மாடல் 7 கிராம். இதோடைய வெயிட் வந்துட்டு 7 கிராம். அதுக்கடுத்து வந்து கல்யாண பெண்களுக்கான அந்த bracelet டைப்பில் இருக்கக்கூடிய அந்த மோதிரத்தோடு அட்டாச் ஆகி வரக்கூடிய அந்த டிசைன் வந்து பார்க்குறோம். ரொம்ப கிராண்டாக இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு லுக் கொடுத்தது. 35 கிராம் இப்போ காட்டுறதோடைய வெயிட் வந்து 35 கிராம். இந்த நடுவில் ரோஸ் மாதிரி செஞ்சுருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கையிலையுமே போட்டு காட்டியிருக்காங்க எந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கும் அப்படின்றது.
இதோடைய வெயிட் பார்த்தோம்னா 35 கிராம் கிட்ட வருது. 12% வந்து வேஸ்டேஜ் இதுக்கு. இது வந்து துபாய் மாடல்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே வரக்கூடிய அந்த ரிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய கைக்கு தகுந்தது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடியது. நான் சொன்ன அந்த ரோஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கம்பி கம்பியாக கொடுத்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த ரோஸ் டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, நடுவில் இருக்கக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இதில் பார்த்துருந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூடவே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து எந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்றதையுமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.